அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி பரிசுத்த வேதாகமம் சங்கீதம் 104 இருந்து கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். இது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். சங்கீத புஸ்தகம் 104. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறீர். ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையைப் போல விரித்திருக்கிறீர். தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டுகள் மேல் செல்லுகிறார். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார். அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினீர். பர்வதங்கள் மேல் தண்ணீர்கள் நின்றது. அவைகள் உமது கண்டகத்தால் விலகி ஓடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று. அவைகள் மலைகள் ஏறி பள்ளத்தாக்குகள் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது. அவைகள் திரும்ப வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினீர். அவர் பள்ளத்தாக்குகள் நீர் ஊற்றுகளை வரவிடுகிறார். அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது. அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும். அங்கே காட்டு கழுதைகள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளும். அவைகளின் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகளின் மேலிருந்து பாடும். தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியா இருக்கிறது. பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளை முளைப்பிக்கிறார். மனுஷருடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்களை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷருடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். கர்த்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லீபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும். அங்கே குருவிகள் கூடுகட்டும், தேவதார் விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு. உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலம். சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார். சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும். நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும். அதிலே சகல காட்டு ஜீவன்களின் நடமாடும். பாலசிங்கங்கள் இரைக்காக கர்ஜித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாவரங்களில் படுத்துக்கொள்ளும். அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது! அவைகளெல்லாம் ஞானமாய் படைத்தீர். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. பெரிதும் விஸ்தாரமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவருமான எண்ணிறைந்த ஜீவன்கள் உண்டு. அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு.
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும். நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும். நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர். கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழுவார். அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும். அவர் பர்வதங்களை தொட அவைகள் புகையும். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதா இருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழுவேன். பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கரை இராமல் போவார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி. அல்லேலூயா. அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான சங்கீத புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர், எவ்வளவு பெரியவராக இருக்கிறார். சகலத்தையும் படைத்து உருவாக்கி எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எங்களை நினைத்திருக்கிறார். எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன். சர்வ சாதாரணமாக இருக்க மனுஷனை அவர் நினைக்கிறார். எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவனுக்கு நாங்கள் மகிமையை செலுத்துகிறோமா? ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிறோமா? அவர் எவ்வளவு அழகா எல்லாத்தையும் படைத்து மனிதனுக்கு கொடுத்து எங்களை ஆதரிக்கிறார், எங்களை நினைத்திருக்கிறார். தன்னுடைய ஒரே குமாரனான இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு கொடுத்தார். ஒரு வெளிச்சத்துக்குள் எங்களை கொண்டு வந்தார். இவ்வளவு மகத்துவமுள்ள தேவனை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோமா? ஒவ்வொரு நாளும் நினைக்கிறோமா? நன்றி சொல்லுகிறோமா? எங்களுடைய தேவைகளை மாத்திரம் கேட்கிறோமா? கர்த்தருடைய கிருபை இரக்கங்கள் நாங்கள் நன்றி சொல்லுகிறோமா? அவரை மகிமைப்படுத்துகிறோமா? நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும், அதிலே சகல காட்டு ஜீவன்கள் நடமாடும். பாலசிங்கங்கள் இரைக்காக இறைச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். எவ்வளவு பெரிய மகத்துவம் உள்ளவர். கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கு விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியையிலே மகிழுவார். அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும். அவர் பர்வதங்களை தொட அவைகள் புகையும். நான் உயிரோடு இருக்க மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவு என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நாங்கள் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறோமா? உயிருள்ள நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறோமா? அவருடைய அற்புதங்கள், அவருடைய அதிசயங்கள், மகத்துவத்தை நாங்கள் யோசித்து பார்த்திருக்கிறோமா? அதுக்கு நன்றி சொல்லுகிறோமா? கர்த்தர் எங்களை நினைத்திருக்கிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீத 104 வாசித்து பாருங்கள். கர்த்தர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு இரக்கமுள்ளவர், எவ்வளவு மகத்துவமும் பெரியவருமா இருக்கிறார், வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் சாதாரண மனிதனாகிய எங்களையும் அவர் நினைத்திருக்கிறார், எங்களை அன்பு செலுத்திருக்கிறார், எங்களை கிருபையா இருக்கிறார்.
எங்கள் இருதயங்களை சோதித்து அறிகிற தேவனாக இருக்கிறார். நாங்கள் அவருக்கு மகிமையை செலுத்துகிறோமா? நன்றி செய்கிறோமா? நன்றி சொல்லுகிறோமா? நாங்கள் பலவிதமான வேலைகளை செய்கிறோம். காலையிலிருந்து இரவு வரைக்கும் பலவிதமான வேலைகளை செய்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி நன்றி செலுத்துகிறோமா? அவருடைய மகிமையில் அவருடைய மகத்துவத்தை நாங்கள் நினைத்து அவருக்கு நன்றி சொல்லி அவரை மகிமைப்படுத்துகிறோமா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், மகத்துவம் வல்லமை உள்ளவர். சாதாரண மனுஷராகிய எங்களையும் அவர் நினைத்திருக்கிறார், எங்களை காப்பாற்றுகிறார். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி செலுத்துவோம், அவருக்கு மகிமையை செலுத்துவோம். எங்களுக்குரிய தேவையை மாத்திரம் அவருக்கு தெரியும் எங்களுக்கு என்ன வேணும் என்று. எங்களுக்குரிய தேவையை மாத்திரம் சொல்லாமல் அவருக்கு முதல் மகத்துவத்தையும் நன்றியையும் செலுத்துவோம். அவருடைய படைப்புகளை ஆராய்ந்து பார்ப்போம். எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவனா இருக்கிறார். எப்படியான ஒரு தேவனை நாங்கள் கர்த்தராக கொண்டிருக்கிறோம். நாங்கள் பாக்கியவான்கள். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாங்கள் நன்றி சொல்லுவோம், மகிமையை செலுத்துவோம், துதி செய்வோம், அவருடைய மகத்துவத்தை ஆராய்வோம். வேத புஸ்தகத்தை தினமும் வாசியுங்கள். அருமையான புஸ்தகம் எங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள், பிரசங்கி, சங்கீத புஸ்தகம் முழுமையாக வாசித்து பாருங்கள். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், என்ன காரியங்களை செய்ய வேண்டும், என்ன காரியங்களை செய்யக்கூடாது என்று எவ்வளவு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் 104 வாசித்து பாருங்கள். எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன், எவ்வளவு வல்லமை உள்ள தேவன். அவர் எங்களையும் நினைத்திருக்கிறார். நாங்கள் அவரை நினைத்து அவருக்கு மகிமையை செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம், அவருடைய கற்பனை கட்டளைகளை கைக்கொள்ளுவோம். அவர் எங்களுக்காக தன்னுடைய ஒரே குமாரனை கொடுத்திருக்கிறார், இயேசு கிறிஸ்துவை. அந்த வெளிச்சத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழுகிறோம். இயேசு கிறிஸ்துடைய கற்பனை கட்டளைகளை நாங்கள் கைக்கொள்ளுகிறோமா? ஒரு விஷயங்களையோ சோதித்து அறிவோம். கர்த்தருக்கு மகிமையும் நன்றியையும் செலுத்துவோம். இந்த புஸ்தகத்தை நீங்களும் வாசியுங்கள். கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் உயிருள்ள நாளெல்லாம் அவருக்கு நன்றி செலுத்தி மகிமையை செலுத்துங்கள். அது போதுமானது. அவர் இரக்கம் உள்ளவர். நாங்கள் கேட்கும் போது எங்களுடைய விண்ணப்பங்களை அவர் அறிந்திருக்கிறார். எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன். அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும், அவர் பர்வதங்களோட அவைகள் புகையும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி மகத்துவம் உள்ள தேவன் எங்களையும் நினைத்திருக்கிறார். நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்துவோம், மகிமையை செலுத்துவோம். தினமும் எங்களுடைய தேவைகளை கேட்கறதுக்கு முன்ன நன்றி பிதாவே, நன்றி கர்த்தாவே, மகிமையை செலுத்துவோம், துதியை செலுத்துவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.